ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு பொருளை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பொருள் எந்த பொருள்னா பரோட்டா. பரோட்டா எப்படி தோன்றுச்சு, இதோடைய வரலாறு என்ன, என்ன மாதிரியானதெல்லாம் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இது எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, தூத்துக்குடி துறைமுகத்தில் வேலை செஞ்ச இலங்கை தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு இந்த பரோட்டாவை கொண்டு வந்தாங்க அப்படின்னு தான் இந்த கதையை ஆரம்பிக்குது. பரோட்டா அப்படிங்கிறது மைதாவால் செய்யப்பட்ட ஒரு வகையான ரொட்டி. இது இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் பரவலாக கிடைக்கிது. மற்றும் இது தென்னிந்திய மற்றும் தெற்காசிய உணவாகவும் மாறி இருக்குது. பரோட்டாவுடைய வரலாறில் இது எப்படி ஆரம்பிச்சதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த வரலாறை போய் பார்ப்போம். இதோடைய தோற்றம் வந்துட்டு அறிமுகம் குறித்து பலவிதமான கருத்துக்கள்லாம் உலாவிக்கிட்டு இருக்குது. தூத்துக்குடி துறைமுகத்தில் பணிபுரிஞ்ச இலங்கை தொழிலாளர்களால் தமிழ்நாட்டில் இது அறிமுகப்படுத்தப்பட்டது என்று மிக வலுவான ஒரு கருத்து இருக்குது. காலப்போக்கில் பரோட்டா தமிழ்நா
Hi friends, this video sponsored by School of Business Organization, best trusted part-time online job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
காலப்போக்கில் பரோட்டா தமிழ்நாட்டுடைய உணவு கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக மாறி இருக்குது. இந்த வீடியோவே அதுக்கு பரோட்டா எப்படிங்கிறது, எப்படியோட கதைங்கிறது சொல்லும். குறிப்பாக நெல்லை போன்ற பகுதிகளில் ஹோட்டலில் இது ரொம்ப பிரபலமான ஒரு உணவு ஆகும். இதுக்கு பல பேர் இருக்குது. பரோட்டா அல்லது பரோட்டா என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் சில இடங்களில் மலபார் பரோட்டா அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. இப்போ பன் பரோட்டா, இலை பரோட்டா அப்படிங்கிறதும் ட்ரெண்டிங்கில் வந்துகிட்ருக்குது. மற்ற நாடுகள்லாம் எங்கெங்கன்னா பரோட்டா வந்துட்டு India, Pakistan, Bangladesh, Sri Lanka, Malaysia, Singapore போன்ற நாடுகளில் ஈஸியாக கிடைக்குது பரோட்டா. பரோட்டாவுக்கெல்லாம் வரலாறா அப்படின்னு யாரும் சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. வித்தியாசமான பரோட்டா சுவையை போலவே வித்தியாசமான வரலாறும் இந்த பரோட்டாவுக்கு இருக்குது. இது மே தெற்காசிய ஆசியாவில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு மக்கியில் மக்களை வந்துட்டு வசீகரித்து உணவு பட்டியலில் முத இடத்துல இப்போயும் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
பரோட்டா சினிமா கதாநாயகன் போல் பல அவதாரங்கள் எடுக்கும் வழமை இருக்குது. ஆலு பரோட்டா, கொத்து பரோட்டா, மெலிதான பரோட்டா, வீச்சு பரோட்டா, எண்ணெய் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா, விருதுநகர் பரோட்டா, மலபார் பரோட்டா, சில்லி பரோட்டா, முட்டை பரோட்டா, காலிஃப்ளவர் பரோட்டா, இப்படி பலவிதமான பெயரில் பலவிதமான சுவையில் உருவாகும் பரோட்டா. அதோடைய தாயகம் இலங்கை என்று சொன்னாலும் அது இந்திய துணைக்கண்டத்திலிருந்து இப்போ இருக்கிற பெஷாவர் தான் புரோட்டாவுடைய தாய்மண் என்று வரலாற்று ஆசிரியர்களால் அடித்து சத்தியம் பண்ணக்கூடிய சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.